ஹலோ தம்பி, என்னப்பா பண்ணிட்டு இருக்க? படிக்கிறியா? ஆ சரிப்பா. நீ ஸ்கூல் டிகிரிலலாம் வாங்கினது மார்க் முக்கியம் இல்லைப்பா. இந்த எக்ஸாம்ல மார்க் வாங்கினது ரொம்ப முக்கியம். நம்ம கௌரவம் அதுதான். நம்ம குடும்பத்துக்கும் பெருமையா இருக்கும். உன்னை ஒரு ஐஏஎஸ் ஆக்கி பார்க்கணும் எல்லாரும் ஆசைப்படுறோம்ப்பா. நல்லா படிப்பா. நான் வந்து கொஸ்டின்ஸ் கேட்பேன், டெஸ்ட் வைப்பேன். படிக்கிறியா? சரி,
வணக்கம் பிரதர்.
பையனை சும்மா படி படின்னு சொல்லிட்டு
படிச்சாதானே பண்ண.
சும்மா அவனை ஏன் டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிற? வீடு சைடு வந்தாலும் பேசிட்டு இருக்கிற, இது போன் வந்தாலும் பேசிட்டு இருக்க. நீ நிம்மதியா இருக்க மாட்டேங்கிற, அவனையும் நிம்மதியா இருக்க மாட்டேங்கிற. படி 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 படின்னு ஏன் அவன் மனசை போட்டு இப்படி இது பண்ணிட்டு இருக்கிற?
நல்லா படிப்பான்ப்பா. ஸ்கூல் நல்லா மார்க்லாம் எடுத்திருக்கான்.
நான் நம்ப மாட்டேப்பா.
அவனை எப்படின்னா நல்லா படிக்க வச்சு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரா ஆக்கணும்னு சொல்லிட்டு ஆசை. எங்க குடும்பத்துக்கே அதான் ஆசை. படிச்சா கௌரவம் தானே.
எஸ், ஓகே.
எஸ்.
அப்படின்னா உன் பையன் என் பையனுக்கு சல்யூட் அடிக்கிறது கன்ஃபார்ம்.
என்னடா சொல்றீங்க?
அவன் எவ்வளவு மார்க் எடுத்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல எல்லாம் வாங்கி எல்லாம் பண்ணிருக்கான். உன் பையனுக்கு சொல்லிட்டு உன் பையன் ஊர் சுத்தி இருக்கான் அங்க அங்க. உன் பையனுக்கு ஏன் பையன் அப்பா செலக்ட் அடிப்பான்?
ஊர் சுத்துறவன் சொல்லாத, சரியா?
ஆ
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஆ எப்படி சொல்லணும்?
உன் பையன் உட்காந்து படிச்சு பெரிய ஆள் ஆகிட்டு ஐஏஎஸ் படிக்கிறான்னு சொல்லிட்டு, என் பையன் ஊரவே சுத்தினாலும் சரி, அஞ்சு செகண்ட் இல்ல, சரியா, அரசியல்வாதி ஆயிடுவான்.
பொய் பொய் பொய்.
அரசியல்
என் பையன் அரசியல்வாதி ஆயிட்டான்னா உன் பையன் எவ்வளோ படிச்சாலும் சரி ஐஏஎஸ் சல்யூட் தான், சரியா? பேசாம நீ உன் பையனை அரசியல்வாதி ஆக்கினா என்ன?
என்னது அரசியல்வாதியா?
ம்.
ஆ வேணாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம் வேணாம். என் பையன் படிச்சு நல்லா இருக்கணும். எது செஞ்சாலும் நேர்மையா கௌரவமா சம்பாதிக்கணும்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
காசு பணம் வந்துட்டா கௌரவம் தானா வரும் கவி. ஏன் நாங்களாம் கௌரவமா இல்லையா?
ஆஹா,
கௌரவமா தானே போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதுக்கெல்லாம் காரணம் அரசியல்.
அரசியல் அப்படியா சொல்ற? ஆமா கவி.
ஆமா, இன்னொரு ஒரு இது, உன் பையன் ஐஏஎஸ் படிச்சு என்ன பண்ண போறான்?
ஊருக்கு நல்லது செய்வான். ஐஏஎஸ்னா ஒரு பெரிய ஒரு பெரிய ரேஞ்சில் நல்லா ஒரு பெரிய கௌரவமா இருக்கும்ல அது.
டேய், எதுக்கு நீ செத்த நாய் பல்ல காட்டுற மாதிரி சிரிக்கிற?
இல்ல, உன்னை வெறும் மடையன்னு தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு.
அந்தஸ்தான விஷயம் இல்ல.
ஊருக்கு நல்லது பண்ண போறான். சரி இருக்கட்டும் கவி, அந்த ஐஏஎஸ் அப்பாயின்மெண்ட் பண்றது யாருன்னு உனக்கு தெரியுமா?
சரி, அரசாங்கம் தான் ஐஏஎஸ் எல்லாம் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க.
அந்த அரசாங்கத்தை யாரு ரன் பண்றாங்கன்றது உனக்கு தெரியுமா?
ஏதோ உங்களுக்கு மாதிரி அரசியல்வாதி தான் ரன் பண்றீங்க. இதுல இருக்கு.
அப்படின்னா அப்ப அந்த அரசியல்வாதியாவே உன் பையன் ஆயிட்டான்
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நல்லா தான் இருக்கு. வேணாம் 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 வேணாம். என் பையன் ஐஏஎஸ் படிக்கட்டும்.
அப்படின்ற.
ஆமா, அப்படிதான் சொல்றேன்.
சரி, நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளு.
ம்
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
உன் பையன் ஐஏஎஸ் ஆயிட்டான்.
ம்
மினிஸ்டர் வராரு. மினிஸ்டர் வரும்போது உன் பையன் மினிஸ்டருக்கு அடிக்கணும், சல்யூட் அடிக்கணுமா, இல்ல அவர் வந்து உங்க பையனுக்கு சல்யூட் அடிப்பாரா?
என் பையன் தான் மினிஸ்டர் செலக்ட் அடிக்கணும்.
அதே மாதிரி முதல்வர் வராரு.
அப்பயும் என் பையன் தான் செலக்ட் அடிப்பான்.
அப்ப அந்த இடத்துல யாருக்கு கௌரவம் மரியாதை எல்லாம் வருது? உன் பையனை ஐஏஎஸ்ஆவே ஆக்கிடு, பிரச்சனை இல்லை.
அரசியல்வாதிக்கு அஞ்சு வருஷம் தான் ஆயுசு, அதுக்கப்புறம் அவன் டம்மி, எதுக்கும் பிரயோஜனம் இல்லை.
டம்மியா?
ஆமா,
அந்த அஞ்சு வருஷத்துல என் பின்னாடி வர ஐம்பது சந்ததிக்கும் நான் சொத்து சேர்த்து வச்சிருவேன்.
வேலைக்கே போகாம வேர்க்காம மரத்தடியில கட்டில போட்டு கால் மேல காலை போட்டு சம்பாதிச்சிட்டு இருக்கலாமே.
அது மட்டும் இல்ல, குடும்பம் மொத்தமும் உக்காந்து சாப்பிடும். இப்ப டிசைட் பண்ணிக்கோ, ஐஏஎஸ்ஆ அரசியல்வாதியா?
அரசியல்வாதியா ஐஏஎஸ் இப்ப என்ன பண்ணலாம்? இல்லப்பா, கல்வி முக்கியம்ப்பா என் பையனுக்கு. அவன் ஐஏஎஸ் ஆயிடுவான். நான் இந்த அரசியல்வாதி வேண்டாம். அவன் வந்தான்னு வச்சுக்க, ஊருக்குள்ள லைஃப் லாங் அரசியல்வாதி என்ன பண்ணுவான்? அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அவன் சொத்து சேர்த்து வச்சாலும் அதுக்கப்புறம் கல்வி வேணும்ல அவன் காலம் நடத்துக்கு. ஐஏஎஸ் ஆனா லைஃப் லாங் இருக்கலாம், நல்ல கௌரவம் மரியாதை எல்லாம் கிடைக்கும். கல்வி முக்கியம், ரொம்ப முக்கியம் கல்வி. கல்வி நாட்டை மட்டும் இல்ல, அவனோட குடும்பத்தை மட்டும் இல்ல, நாட்டையும் சேர்த்து வளர்க்கும், நல்ல ஒரு கௌரவமா இருக்கும். ஒரு ஐஏஎஸ் நினைச்சா அரசியல்வாதி ஆகலாம், ஆனா அரசியல்வாதி நினைச்சா ஐஏஎஸ் ஆக முடியாது. கல்வி ரொம்ப முக்கியம். உன் பையனை கல்வி சேர்த்து படிக்க வை, படிக்க வச்சு அரசியல்வாதி ஆகு.
சாரி கவி, நான் மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டேன். இனி என் பையனை படிக்க வச்சு அரசியல்வாதியா ஆக்குறேன்.
சூப்பர்.
Thanks Kavi.